ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கீரை பொரியல் பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு கலர் முளைக்கீரை பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். ஊற வச்ச கடலைப்பருப்பு பொடியாக ஆக்கிறதுக்கு வந்து தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகாய். இது வந்து வதக்கிறதுக்காக பூண்டும் ஆனியனும் சாப் பண்ணி வச்சிருக்கேன். என்ன இப்போ எப்படி செய்யறதுன்னு போகலாம். சரிங்களா? இந்த ஒரு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படி செய்யறது பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மேக்ஸிமம் வந்து எந்த பொரியலாக இருந்தாலும் வந்து மண் சட்டியில் தான் பண்ணுவேன் அதில். ஏன்னா அது நான் உடம்புக்கு நல்லது, அதனால தான் மண் சட்டியில் பண்ணுவேன். இப்போ வந்து சட்டி சூடானோடனே எண்ணெய் ஊற்றலாம். நிறைய ஆயிலும் வேண்டாம், தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் போதும். நம்ம கடுகு வந்து போடும்போது எப்பவுமே பார்த்தீங்கன்னா கடுகுல வந்து உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் போட்டு பண்ணும்போது நல்லாயிருக்கும். வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போடலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இது வந்து சொல்லலாமா என்னன்னு சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் வந்து நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிற ஒரு டிப்ஸாக கூட வச்சுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கல்யாணம் ஆகிட்டு ஒரு 4-5 வருஷம் வந்து நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க வந்து திடீர்னு நிற்கும் போது என்ன பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி 4 வருஷம் 5 வருஷம் இல்லை, எப்போவுமே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி இல்லை செகண்ட் ப்ரெக்னென்சி ஆகும்போது ஒன்ஸ் கன்சீவ் ஆனோன்னே டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து செல்ஃபோனை வந்து நம்ம பாடி டச்சோட யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அதில் இருக்கிற ரேடியேஷன் வந்து குழந்தையோட ஹார்ட் பீட்டை வந்து அஃபெக்ட் பண்ணும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய ஐடி பீப்புளெலாம் இருக்கிறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபோனில் தான் இருப்பாங்க, ஃபோனில் தான் அவங்களுக்கு வேலை இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கீரையை போட்டுடலாம். நான் இன்னும் உப்பு சேர்க்கல. உப்பு வந்து நான் இப்போ சேர்க்க மாட்டேன், லாஸ்ட்டாக தான் சேர்ப்பேன். பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணியை ஊற்றக்கூடாது, தெளிக்கணும் தண்ணியை எப்போவுமே. ஏன்னா கீரை வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வெந்துடும். ஸோ இப்படி தண்ணி தெளித்து தெளித்து கீரையை வந்து மேலே கீழே கரட்டணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 25 வருஷம் வந்து சங்கர நேத்ராலயால ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆப்ரேஷன் தியேட்டரில். ஸோ அங்கே வந்து நிறைய குழந்தைங்க வருவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த நார்த் சைடு இருக்கிற குழந்தைங்கலாம் நிறைய வருவாங்க. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க பிளைண்டாகி வருவாங்க. அதாவது சரியாக கேர் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது ஏன் கேர் கொடுக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அவேர்னஸ் கிடையாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணோட அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சர்ஜிக்கல் சைட்டாக இருந்திருக்கேன். ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு நிறைய பேர் வந்து ஓவர் ஃபோன்லேயே என்கிட்ட வந்து கேட்பாங்க. என்னோடய வாட்ஸ்அப் வந்து அவங்க ரிப்போர்ட் அனுப்பிச்சு இது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னோடய சர்க்கிளில் வந்து ஒரு டாப் 10 டாக்டர்ஸ் இருப்பாங்க எல்லா ஃபீல்டுலேயுமே. ஐயில், ஆர்த்தோவில், நியூராலஜி, நெஃப்ராலஜி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து எனக்கு வந்து இத்தனை வருஷம் இருக்கிறதுனால நல்ல ஒரு கான்ட்ராக்ட், நல்ல சர்ஜன், ஜென்யூன் சர்ஜன்ஸ் எல்லாம் நிறைய பேர் என்கிட்ட இருப்பாங்க. அதனால் என்கிட்ட கேட்பாங்க. என்னோடய க்ளோஸ் சர்க்கிளே பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லுவேன் நான். அதில் தான் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் கொடுக்குறது. நான் இப்போ கொஞ்ச நாளாக கொடுக்க முடியல. என்னோடய ஃபேமிலி போய்ட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்கிறதுனால வந்து ஹெல்த் டிப்ஸ்லாம் கொடுக்க முடியல. பட் இன்னும் கண்டினியூ பண்ணுவேன் நான். பார்த்தீங்கன்னா தீ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. திருப்பி கொஞ்சம் தெளிக்கலாம். இது வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணிலாம் வந்து நான் பண்ண மாட்டேன். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரையோட வாசனை வந்து அப்படியே இருக்கும் அதில் க்ளோஸ் பண்ணி பண்ணோம்னா. இந்த மாதிரி வந்து ஏன்னா வந்து சட்டியில் ஏன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஹீட்டாக இருக்கும். டபுள் ஹீட்னா நீங்கள் நார்மலாக பண்ணுற இண்டோலியம் கடாயை விட இது வந்து டபுள் ஹீட்டாக இருக்கும், சீக்கிரமாக வேலை ஆகிடும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆகிடுச்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் தான் நான் வந்து சால்ட் போடுவேன். கல் உப்பு இதில் போட முடியாது, அதனால் நான் சால்ட்டு போடுறேன். எல்லாம் அப்படி அப்படியே நின்றுடும் கல் உப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேருங்க. ஏன்னா கீரைலாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நிறைய ஆகிடும். அதனால் எப்பவுமே உப்பு சேர்க்கும் போது கம்மியாகவே சேருங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். உப்புலாம் சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகா. ஏன்னா வந்து நம்ம காரத்துக்கு எதுவுமே போடலை இதில், அதனால் இதில் போட்டு அரைச்சிடுவேன் நான். ஸோ அதுவும் திட்டமாக தான் போடணும். எதுவுமே நிறைய நிறைய போட்டுறக்கூடாது. கீரைக்கு ஏற்ற மாதிரி போடணும். அதுதான் போட வேணாமான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் எடுத்துக்கலாம்.
போட்டாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை வந்து இந்த டைமில் போட்டோம்னா நல்ல அரோமா வரும், வாசனை. அவ்வளோதான், முடிஞ்சுது முளைக்கீரை பொரியல். இது வந்து பசங்க வந்து கடைஞ்சா சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி பொரியல் பண்ணி வச்சா சூப்பராக சாப்பிடுவாங்க. நானே சாப்பிடுவேன். முந்தா நேரத்துலாம் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ணேன். ஏதாச்சும் ஒரு கீரை பொரியல் பண்ணிடணும். ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முளைக்கீரை பொரியல் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ரெசிபியோட இன்னொரு நாள் பார்க்கலாம். இன்னொரு டிப்ஸோடவும் பார்க்கலாம். பாய்.